ஹாய் நண்பர்களே, இதுதான் வந்து அயினி பழம், அயினி சக்கைன்னு சொல்லுவாங்க. அதோட மரம் இது. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று மழை பெஞ்சு ஒரு கிளை முறிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மரம் ஒரு கிளை வந்து முறிஞ்சு கீழே விழுந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அயினி சக்கைங்க இருக்குது. நிறையா கீழே விழுந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. இது மரத்தில் இருந்தாலுமே ராத்திரியில் வந்து பழந்தின்னி வவ்வாலுங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்டு நிறையா காலி பண்ணிடுங்க. இதிலிருந்து இதிலிருந்து கொஞ்சம் பழங்களை எடுத்து வச்சுருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த அயினி சக்கை மரமும் பலா மரமும் ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் ஒன்றா இருக்குது பாருங்க. இது வந்து அயினி பழம், ஒரு ஆப்பிள் சைஸ் தான் இருக்கும் இது. அதே பலாப்பழம் பாருங்கள், இவ்வளோ பெருசு இருக்குது. பலாப்பழத்தை உரிக்கிற மாதிரி இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. லேசாக இந்த தோலை விரலால் இப்படி எடுத்தாலே வந்துடும் பாருங்கள். இது வந்து பலா சொலை மாதிரி இருக்கும், ஆனால் சின்ன சின்னதாக இருக்கும். இதோடைய டேஸ்ட்டு இனிப்பும் புளிப்பும் கலந்து நல்லாயிருக்கும். இனிப்பும் புளிப்பும் கலந்த டேஸ்ட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோடைய விதைகளை வந்து இதோடைய விதைகள் இப்படி இருக்கும். இந்த விதைகளை காய வச்சு பொடி செஞ்சு சாப்பிட்டோம்னா ஆஸ்துமாக்கு ரொம்ப நல்லது, ஆஸ்துமா நோய் வராது. இதோடைய விதைகள் வந்து வறுத்து சாப்பிடணும், நல்லாயிருக்கும். இந்த பழம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் இருக்குது, கேரளாவிலையும் இருக்குது. இது வந்து காயாக இருக்கும்போது இப்படி பச்சையாக இருக்கும். பழுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறி இதாக மஞ்சளாக இருக்கும் பழுத்த பிறகு.